வணக்கம், கடல் பயணத்தில் நான் உங்கள் விஜய். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து காணாங்கெழுத்தி மீன்கள் கொஞ்சம் கிடச்சிருக்கு. அது கூட வந்து கலப்பு மீன்கள்லாம் கொஞ்சம் கிடச்சிருக்கு. அதை வந்து நம்ம எப்படி வந்து பிரித்து எடுக்கிறோம், எத்தனை வகையான மீன்களை வந்து நம்ம பிரித்து தனித்தனியாக எடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோ திறந்து பார்க்கலாம். வழக்கம் போல் நம்ம வந்து விடிஞ்சப்பாடு வலை போட்டோம். ஒரு அஞ்சு மணி போல் வலை போட்டு ஒரு எட்டு மணிக்கு நம்ம வலை எடுத்திருந்தோம். அப்போ தான் அந்த மீன்கள் நமக்கு கிடச்சிருந்தது. மீன் வழக்கமாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மடி உள்ளே வர்றதுலேருந்து எடுப்போம். கொஞ்சம் வேலை இருந்ததுனால பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுக்கலை. மீன் வந்து பிரிக்கிறது மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கூட வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஐல மீன்கள், அதாவது காணாங்கெழுத்தி மீன்கள் நமக்கு வந்து கிடச்சிருந்தது. அதை வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு இருக்காங்க. மீதி அது கூட என்ன மீன்கள் அப்படி இருக்குன்னா, கடைசியாக வந்து நம்ம வந்து ஐஸ் பொடிக்குள்ளே நம்ம வந்து மீன் ஐஸ் வைக்கிறதுக்கு உள்ளே கொடுப்போம்ல, அப்போ வந்து மீதி என்னென்ன மீன்கள் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். என்னென்ன மீன்கள்லாம் அதில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேராங்கண்ணின்னு சொல்லக்கூடிய மீன்கள் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த மீன், அப்புறம் வரிப்பாறை மீன்கள் கொஞ்சம் இருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாராயணப்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீன் நமக்கு வந்து கிடச்சிது. இதில் அதிக அளவு கிடச்ச மீன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த காணாங்கழுத்தின்னு சொல்லக்கூடிய இந்த ஐல மீன் தான் நமக்கு வந்து அதிக அளவு கிடச்சிது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஒரு கம்மியாக தான் ஒரு நானூறு கிலோ முந்நூறு கிலோ மொத்தமாக மொத்த மீன் சரக்கும் பார்த்திங்கன்னா அந்த அளவு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை பிரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். ஏன்னா எல்லாமே தனித்தனியாக நம்ம வந்து பிரித்து வைக்கிறோம் அப்படின்னா அவ்வளோ நேரம் ஆகிடும். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஆகும். ஏன்னா எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா பொறுக்கி தான் வந்து நம்ம வந்து சேர்த்துட்டு வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி வந்து மீனை பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவுக்கு இடத்துல வந்து ஆட்கள்லாம் உட்காந்துட்டு அந்த கூடையெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஒரு ஒரு கூடையிலையும் ஒரு ஒரு மீனை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து எடுத்து போட்டு அப்படி தான் சேர்ப்போம். ஏன்னா வந்து கொஞ்சமாக கிடைக்கக்கூடிய அந்த மீன்கள் மட்டும்தான் கலப்பாக வந்து ஒரு கூடையில் போட்டு வருவாங்க. மித்தபடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மீன்கள் எல்லாமே தனித்தனியாக தான் பிரித்து வைப்போம். ஏன்னா அப்படி வச்சா மட்டும்தான் நம்ம வந்து கரையை போய் நம்ம வந்து மீன் விற்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம எந்த மீன் விற்கிதோ அப்போ வந்து உடனே உடனே வந்து நம்ம அதை வந்து அள்ளி கொடுக்க முடியும். அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ மீன்கள் நம்ம தனித்தனியாக நம்ம எடுத்து ஐஸ் போயிட்டு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மீன் விற்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம வந்து அதை இறக்கி கொடுக்கலாம். அப்படிங்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து மீனை வந்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா ஒரு சில மீன்களை வந்து சீக்கிரம் வந்து நசுங்கி வந்து டேமேஜ் ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் பார்த்திங்கன்னா இது மாதிரி தனித்தனியாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து இது தனித்தனியாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து எடுத்து விற்பனை செய்யும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கூட கிட்ட வந்து உள்ளே இறக்கியாச்சு. காணாங்கழுத்தி மீன்கள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். எல்லாமே வந்து பெரிய காணாங்கழுத்தி மீன் தான் நமக்கு கிடச்சிருந்தது. ஒரு நாலஞ்சு கிலோக்கு வந்து கனவா. இந்த மீன்கள் வந்து வரிப்பாறை மீன் சொல்கிறோம் கூடிய மீன். நம்ம பகுதியில் வந்து இது வரிப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். மற்ற பகுதியில் வந்து என்ன அப்படின்னு தெரியல நமக்கு. இது தேராங்கண்ணி, நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நெத்திலியோட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஏன்னா இப்போ வந்து அதிக இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த காணாங்கழுத்தி மீன்கள் தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் அந்த மீடியம் சைஸ் காணாங்கழுத்தி மீன்கள் தான் கிடைக்கிது நிறைய படகுகளுக்கு. வஞ்சிர மீன் நமக்கு கிடைச்ச வஞ்சிர மீன் கம்மி தான். போன முறை பார்த்தீங்கன்னா அந்த செக்கல் படகு வந்து கிட்டத்தட்ட ஒரு கூடைக்கு மேலே கிடச்சிச்சு. இப்போ வந்து நமக்கு கம்மியாக தான் கிடச்சிருச்சு. இந்த பச்சை கலர் கூடையில் இருக்குது பாருங்க, அது வந்து நாராயணப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான். மற்ற மீன்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிருக்கு. கொஞ்சமாக வந்து பெரிய இறால் கூட நமக்கு வந்து கிடச்சிருந்துச்சு. இந்த இறால்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ வந்து எழுநூறுபா எட்நூறுரூவா வரைக்கும் அந்த அளவுக்கு விலை அதிகமாக உள்ளது. ஏன்னா இந்த மாதிரி இறால்லாம் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்காது. எப்பயாவது வந்து ஒரு நாலு கிலோ மூணு கிலோ கிடைச்சா தான் உண்டு. ஆனால் இந்த முறை வந்து ஒரு மூணு நாலு கிலோக்கு நமக்கு வந்து கிடச்சிருந்தது.
ஆனால் இந்த இறால்லாம் வந்து எப்படின்னா பகலை விட வந்து நைட்டில் தான் இந்த இறால் வந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்பு நிறையாவே இருக்கும். ஏன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த இறாலுக்குன்னு பார்த்தோன்னா நைட்டில் தான் அதிகம் பேர் தொழில் பண்ணுவாங்க. பகலில் வந்து இப்போ ரெண்டு கிலோ மூணு கிலோ கிடை கிடைக்கிது அப்படின்னா இதுவே நைட்டில் வந்து ஒரு எட்டு கிலோ பத்து கிலோ அந்த அளவுக்கு கூட கிடைக்க வந்து நிறைய வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து எல்லா மீன்களுமே முழுசாக வந்து பிரித்து எடுத்தாச்சு. இல்லை வேஸ்டேஜ் மீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸ் அளவுக்கு தான் வரும். கிட்டத்தட்ட நம்ம வந்து எவ்வளோ சரக்கு நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பாக்ஸ் அளவுக்கு நம்ம வந்து சரக்கு உள்ளே கொண்டு வந்தோம். இப்போ அதில் இருக்கிற மீன்கள்லாம் பிரித்தது போக வேஸ்டேஜ் மீன் வந்து ஒரு பாக்ஸ் தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து மீன்கள் எல்லாம் கலப்பாக இருந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். முந்தைய சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நோட்டிஃபிகேஷன் வருது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதை வந்து சொல்லுங்கள், செய்வோம். நன்றி, வணக்கம்.